சென்னை அடுத்த கன்டோன்மெண்ட் பல்லாவரம் பொன்னியம்மன் கோவில் தெருவில் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் முப்பத்தி நான்காம் ஆண்டு மாசி திருவிழா முன்னிட்டு மயான கொள்ளை நிகழ்ச்சி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலய திருப்பணிகள் நண்பர்கள் குழு மற்றும் ஊர் கிராம மக்கள் சார்பில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவிழாவிற்கு பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மாசி மாத திருவிழாவை முன்னிட்டு தாரை, தப்பட்டை முழங்க அங்காள பரமேஸ்வரி சிறப்பு அலங்காரத்துடன் முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக சென்று பக்தகாளி மற்றும் சூரன் வல்லாடன் வேடமிட்டு சூரனை காளி துரத்தி துரத்தி சென்று இறுதியாக கவுல்பஜார் இடுகாட்டில் வைத்து சூரனை வதம் செய்து சிவபெருமானுக்கு சாப விமோசம் அளித்து மயான கொள்ளை நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக நடைபெற்ற ஊர்வலத்தில் அப்பகுதியைச் சுற்றியுள்ள ஆயிரம் கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழி நெடுங்கிலும் அம்மனை வணங்கி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து அன்று இரவு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஊர்வலமாக சென்று பக்தர்களுக்கு காட்சியளித்தார்.